ஓம் நமோ நாராயணாய. திருமலா Thirupati யினுடைய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் மற்றும் தரிசன நிலவரம், கீழ் Thirupati யில் ஸ்லாட் முறையில் கொடுக்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன்ஸுடைய ஸ்டேட்டஸ் மற்றும் இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி Thirumalai யில் சுவாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, டான்சிஸ் கொடுத்த பக்தர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணு, மலையப்ப சுவாமிக்கு பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை மூணு புள்ளி எட்டு நாலு கோடி. பதினேழு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணி பக்தர்கள் சுவாமி தரிசனம் வந்து செஞ்சுருக்காங்க. வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டென் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. Thirumalai Thirupati யில் அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆனுவல் பிரம்மோற்சவம் நடைபெற போகுது. இந்த பிரம்மோற்சவம் மிகவும் ஒரு மதிப்புமிக்க ஒரு மெகா ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல்ஸ்னே சொல்லலாம். அதாவது மிக பெரிய ஒரு மத திருவிழான்னு சொல்லலாம். இந்த ஆண்டு பிரம்மோற்சவம் Thirumalai யில் அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. இன்னும் பார்த்தோம்னா ஒரு ஒன் ஆர் ஒன் வீக் தான் இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒன் வீக் இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் டிடிடியோட இஓ மற்றும் அடிஷ்னல் இஓ ரெண்டு பேரும் ஒம்பது ஒன்பது நாள் இந்த பிரம்மோற்சவத்துக்கான ரெவ்யூடு அரேஞ்ச்மெண்ட்ஸு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸை கலந்து ஆலோசித்து அவங்க இந்த ரெவ்யூடு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்காணிச்சிருக்காங்க. திருமலா Thirupati யில் இருக்கக்கூடிய அன்னமய்யா பவன் பில்டிங்கில் ஆனுவல் பிரம்மோற்சவத்துக்கான லாஸ்ட் மீட்டிங் ஃப்ரைடே அன்னைக்கு நடந்தது. டிடிடியோட இஓ ஆனுவல் பிரம்மோற்சவத்தினுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ், அன்னப்பிரஸ் அன்னப்பிரசாதம் மற்றும் சானிடைசேஷன் இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. Thirumalai க்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து செய்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க டிடிடியோட இஓவும் அடிஷ்னல் இஓவும். அசூனஸ் Thirumalai யில் அன்னப்பிரசாதம் ஹாலில் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டு முடிந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய சானிடைசேஷன் அகற்றி காம்ப்ளெக்ஸை, அதாவது வளாகத்தை வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுருக்கணும். எந்த ஒரு லேட், அதாவது தாமதிக்காமல் இந்த சானிடைசேஷன் டிபார்ட்மெண்ட், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க்கர்ஸ், அந்த துப்புரவு பணியாளர்களுடன் வந்து இம்மீடியட்டாக சர்வீஸில் வந்து சர்வீஸில் இறங்க வேண்டும் அப்படின்னு டிடிடி இஓ வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் engineer engineering workers, temple vigilance and security, garden and forest மற்றும் டான்ஸ், பஜானா குழுக்கள்ஸ், டிரான்ஸ்போர்ட், கோசாலா, medical wings, இது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் டைரெக்டாக எல்லாருமே ரெவ்யூடு டிடிடி இஓவும் அடிஷ்னல் இஓவும் ரெண்டு பேருமே டைரெக்டாக போய் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து பார்த்துருக்காங்க. ஸ்ரீவாரி சேவாஸ், அதாவது சேவகர்களை வந்து ப்ராப்பர் வேல யூட்டிலைஸ் பண்ணி சர்வீஸை வந்து பக்தர்களுக்கு வழங்கணும் அப்படின்னு டிடிடி இஓ வந்து கேட்டிருக்காங்க. Thirumalai Thirupati யில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு கீழ் Thirupati யில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் டைம் ஸ்லாட் முறையில் வழங்குறாங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்கள் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா Thirupati ரயில் நிலையம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட் Thirupati யினுடைய மத்திய பேருந்து நிலையம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் அல்லிபெரி பாதையில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த இடங்கள் எல்லாமே எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வழங்கப்பட்டு கொண்டு வருது. பக்தர்கள் வந்து இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸை பெற்றுக்கிட்டு டைம் ஸ்லாட், அதாவது என்னென்னா அவங்க வந்து டோக்கன் வழங்கும் போதே நமக்கு எத்தனை மணிக்கு தரிசனம் அப்படிங்கிறதையும் நமக்கு டைம் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் காலையில் ரெண்டு மணிக்கெல்லாம் இந்த இடங்கள்ல பர்டிகுலராக ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸில் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அதிகாலை ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ளே நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கே தரிசனம் வந்து சுவாமி தரிசனம் வந்து செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி அடுத்த நாள் காலையில் தான் தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் பெற்றுக்கொண்டு டைம் ஸ்லாட் முறையில் ரொம்ப சீக்கிரமாகவே சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு இந்த